Arts T R B பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம இதுக்கான ப்ரொசீஜர் ஃபுல்லாக ஃபுல்லாகவே சொல்லியிருந்தோம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச் மார்ச் பதினாலாம் தேதி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட்டுங்கிறதுக்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஆன்லைன் ஓ ஓப்பன் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ரையம்பிள்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு மூணு, அதாவது மார்ச் பது இருபத்தெட்டாம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஏப்ரல் ஒரு மாதத்தை கழிச்சு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து நோட்டிஃபிகேஷனில் direct recruitment post of assistant professor Tamil Nadu college education சர்வீஸில் டேட் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு சேர்த்து பார்க்குறீங்கன்னா அதே நேரத்தில் ப்ரெஸ் நியூஸாக date of extension online application direct recruitment to post of assistant professor in Tamil Nadu college education service and government arts and science college government college of education சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மறுபடியும் ஒரு போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ப்ரெஸ் நியூஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. எடிட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணதுலேருந்து சரியாக மார்ச்சில் கால்ஃபர் பண்ணி April, May, June, July almost வந்து நாலு மாதங்களுக்கு மேலே நம்ம தள்ளி வந்துட்டோம். ஆனால் வந்து எக்ஸாமினேஷன் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வந்து நடக்கும். டென்டேட்டிவான இந்த டேட்டை வந்து இப்போ கரெக்டாக நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம். டென்டேட்டிவாக ஆகஸ்ட்டில் எக்ஸாம் நடக்குமானா அதில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அப்போ வந்து டேட் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது முதல்ல வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பி தான் கால்ஃபர் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும் டேட்டை வந்து மார்ச் பத்து பதினாலாம் தேதின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு நாலு நாளுக்குள்ளேயே டிஎன் செட் மனோன்மணியம் சுந்தரனார் வந்து யூனிவர்சிட்டி வந்து கால்ஃபர் பண்ணாங்க. Tamil Nadu teacher T N SET examination உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட விளைவு என்னாச்சுன்னா நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் அந்த டிஆர்பி ரெகுலருக்கு உள்ளதுக்கும் அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்கிறது மாதிரியே வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ணுறதுக்கு எங்களுக்கு சேர்த்து பர்மிஷன் வேணும் அப்படிங்கிறது எல்லோரும் கேட்டிருந்தாங்க. இதோட விளைவாக என்ன பண்ணாங்கன்னா நிறைய கோரிக்கைகள் இருக்கப்பட்டதுனால நாங்கள் இதை ஒரு அப்ளிகேஷன் அதை வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதே போல் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு ஸோ ஏற்கனவே சொல்லப்பட்ட நாள்லேருந்து மறுபடியும் மே பதினஞ்சு வரைக்கும் தேதியை வந்து டிஎன் செட் வந்து எக்ஸாமினேஷனை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் த எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்னு சொன்னோன்னே அதே சிமிலாரிட்டியை வச்சுக்கிட்டு ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கும் சேர்த்து இதையே பண்ணியிருந்தாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே வந்து இணையவழி நாள் வந்து இருபத்தி ஒம்பது ம ஏப்ரலோடு நிறுத்தியிருந்தாங்க. அதை வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ப்ராசஸில் என்ன ஆச்சுன்னா உடனே வந்து செட் எக்ஸாமினேஷன் வந்து சீக்கிரம் கால் நாங்கள் எக்ஸாம் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் சொல்லப்போனால் நெட் எக்ஸாமினேஷனே வந்து அவ்வளோ சப்ஜெக்ட்ஸை நடத்துகிறவங்களே வந்து ஒரு மாதம் அதை எக்ஸ்ட்ரா எடுத்து தேதியெல்லாம் தள்ளி வச்சு அப்படி நடத்துகிற அந்த செட் எக்ஸாமினேஷன் நடத்துகிறவங்களே நெட் எக்ஸாம் நடத்த நடத்துறதுக்கே வந்து அவ்வளோ நாள் எடுத்துக்கும் போது செட் எக்ஸாமினேஷன் வந்து ஒரே நாள். இந்த வாட்டி வந்து ரெண்டு மூணு அசாதாரண சூழ்நிலை மாதிரி நடந்துச்சு. ஒன்று, நெட் எக்ஸாமினேஷன் வந்து முதல் முறையாக எல்லா எக்ஸாம் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் ஒரே நாளில் நடத்துகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரே நாள் நடத்துறது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே கொடுத்த சோர்ஸின் படி நம்ம வந்து இதுவே ஒரு டஃப்பான விஷயம். ஆனால் ஆன்லைன் இல்லாமல் ஆஃப்லைன் சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் எழுதின மறுநாளே நெட் எக்ஸாமினேஷன் வந்து கேன்சல் பண்ணதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இல்லாமல் நம்மளும் வந்து ரெகுலராக வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து நெட் எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணதோட இமிடியேட்டுக்கு இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷன் வந்து அதோட அட்மிட் கார்டெலாம் இஷ்யூ பண்ணி உடனே நாங்கள் எக்ஸாம் நடத்துகிறோம், ரெண்டே நாளாக நடத்துகிறோம்னு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இந்த ரெண்டு நாள் நடத்த வேண்டிய இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு ஆறாம் தேதி நடக்க வேண்டிய எக்ஸாம் வந்து ஒரு நாள் முன்னாடியே டெக்னிக்கல் இஷ்யூனுக்காக இந்த எக்ஸாமை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து பெரிய விஷயமா மாறுனுச்சு. அதுக்கப்புறம் நெட் எக்ஸாமினேஷனுக்கு இருந்த மாதிரியே செட் எக்ஸாமினேஷனும் கேன்சல் பண்ணது வந்து இதுவே முதல் முறை. இதோட அடுத்த பிரதிபலிப்பு என்ன ஆச்சுன்னா, அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கடுத்தது என்ன நடக்கிறோம்னு எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் ஒரு சின்ன மன உளைச்சல் எல்லாருக்குமே இருந்துச்சு. நிறைய பேர் மனசையும் விட்டுட்டாங்க. சரி என்னடா இது நம்ம ஃபுல்லாக படிச்சு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. இதே லெவலில் இது வந்து அடுத்தது எங்கே போணுச்சுன்னா, அடிஷ்னலாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது செட் எக்ஸாமினேஷன் முழு இப்போ அப்ளை பண்ணுறவங்க நெட் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணலாங்கிறத தாண்டி அதோடு சேர்த்து ஒரு சின்ன கண்டிஷனல் வச்சுருந்தாங்க. என்னென்னா, செட் எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நெட் எக்ஸாம் நீங்கள் ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற இருக்கிற ரூலோட சேர்த்து இதில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் வேலை அப்படின்னு சொல்லியிருந்த இந்த ப்ராசஸ் மாற ஆரம்பிச்சிச்சு. அதே நேரத்தில் இந்த இது வந்து நிறைய பேருக்கு அதிருப்தியை கொண்டுச்சு. இது மூலமாக வந்து சில பேர் வழக்கு தொடுத்ததாக கேள்விப்பட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன நமக்கு அவசியம்லாம் எதுவும் வரேங்கிறான்னு நம்ம சொல்லிடுறோம். வழக்கு இது மூலமாக என்ன தொடுத்திருந்தாங்கன்னா, எப்படி வந்து ஒருத்தவங்க குவாலிஃபிகேஷனே ஆகிறதுக்கு முன்னாடி டிஎன் செட்டுங்கிறது வந்து இப்போ தான் எழுதி இதுக்கப்புறம் தான் வந்து அவங்க மாறவே போகிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து எப்படி வந்து அவங்க ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இது அலோவ் பண்ணுறது ஓகே. ஆனால் வந்து நீங்கள் டேரெக்டாக ஒருத்தவங்க ஏற்கனவே பிஹெச்டியோ இல்லை ஸ்லெட்டோ இல்லை நெட்டோ ஏற்கனவே முடித்து அவங்க அதில் வந்து எவ்வளோ வருஷத்தை ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ரெக்ரூட்மெண்ட்டு திடீர்னு ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதினெட்டு வருஷம் கழிச்சு திடீர்னு ரெக்ரூட்மெண்ட் வருது. இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்தப்பையும் அவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட அது மட்டும் இல்லாமல் வழக்குகள் வந்து ரெண்டு மூணு விதமாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பியில் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. என்னென்னா வந்து பணி அனுபவ சான்று அப்படிங்கிறது வந்து அரசு கல்லூரியில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளருக்கு மட்டும்தான் பணி அனுபவ சான்று அப்படிங்கிறதையும் அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த பணி அனுபவ சான்றிதழில் வந்து நிறைய பேர் வந்து அது எப்படி வந்து அரசு கல்லூரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் தருவீங்க, எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க. அதில் வந்து அதில் கொடுக்கப்பட்ட விச விசாரணை தீர்ப்பின்படியும் பார்த்திங்கன்னா அது எப்படி இது எப்படி சமூக நீதியாகும் அப்படிங்கிறதையும் கேள்விக்குள்ளாக்குறதா சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி கேட்டதுனால வந்து எல்லாருக்கும் சர்வீஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ கொடுத்துருந்தாங்க. இது வழக்குகள் இருக்குது. இது ரிலேட்டடாக இன்னொரு பிரச்சனை என்ன ஆரம்பிச்சிச்சுன்னா, ஏற்கனவே வந்து ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸுங்கிற ஒரு அரசாணை ஒன்று இருந்துச்சு. அரசு கல்லூரியில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்கள் அவங்களுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்காக ப்ராசஸ்ஸே ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கான வெரிஃபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கல்யாண கல்வியாண்டில் நடைபெற்றுச்சு. ஸோ இதோட விளைவு என்ன ஆச்சுன்னா, அந்த நேரத்தில் அந்த அரசாணை ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்களுக்கெல்லாம் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க பணி நியமன ஆணைக்கும் பணி பணிவரன் முறைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பார்த்திங்கன்னா இப்போ தற்போது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் தான் இந்த எல்லாருக்கும் வந்து அப்ஜெக்டிவ் டைப் இல்லைன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் ரெண்டையும் சேர்த்து ஒரு எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ இந்த வீடியோக்கில் இந்த லிங்க்கில் இருக்குது. அதனால் அதிகமாக அதை பற்றி நம்ம சொல்ல போகிறதில்ல. ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் அப்போ ப்ரிஃபர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து கௌரவ விரிவுரையாளருக்கு ஒரே ஒரு முறை மட்டும், இந்த ஒரு முறை மட்டும் நாங்கள் ப அனுமதி வழங்குகிறோம், அதனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் நாங்கள் ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கம் தீ தீர்ப்பு வந்தது பார்த்து எப்படின்னு எப்படி இருந்துச்சுன்னா, ஏற்கனவே க இருக்க கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப வருஷமாக பணி அனுபவம் வேண்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ் மூலமாக நாங்கள் இதை நாங்கள் தீர்வு தண்டுறோம் அப்படின்னு சொல்லி தான் அரசாணை இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து எல்லாருக்கும் பணி அனுபவம் கொடுக்குறோன்னா இப்போ கௌரவ விரிவுரையாளருக்குன்னு எந்த ஒரு சிறப்பு சலுகையும் தரப்படுறதில்ல அப்படிங்கிறத வந்து கேஸ் ரொம்ப வலுக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அரசு நிர்ணயத்தை, அதாவது யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொன்ன சேலரி ஹைக்கை வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து இது ஏழாவது ஊதிய குழுவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ஏற்கனவே இதை பற்றி எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாயும் ஒரு ஒரு லெக்சருக்கு, அதாவது ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் அப்படிங்கிற ஒரு ஒரு மணி நேரத்துக்கான அவர்லி பேசிஸ் கணக்கு கணக்காகவும் அதை சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த அவர் கணக்கை வச்சு தான் ஐம்பதாயிரத்துக்கு மி குறையக்கூடாது அப்படிங்கிறது தான் சேலரியாக சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கும் வந்து தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குறைந்த வாரத்துக்குள்ளே ஒரு பதினாலு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் ரெகுலராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ரெகுலராக இது மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா, சர்டன்லி அதுக்கு அடுத்தது வந்து எல்லாருமே ரொம்ப குழம்பப்பட்டது என்னென்னா, இப்போ வந்து எந்த தீர்ப்பை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ முதல்ல வந்து கௌரவ விரிவுரையாளருக்குன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியார் கல்லூரிகளில் வேலை பார்க்குறவங்களும் தீர்ப்பு அவங்களுக்குன்னு ஒரு தீர்ப்பு வந்துருந்துச்சு. இன்னும் இது மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு வந்து நம்ம இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ரெகுலராக இதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதே ரெகுலரைசேஷனில் என்ன ஆச்சுன்னா, அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தா, அடுத்தது வந்து ஜூலை மாதத்தில் இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் சொல்லி வச்சுருந்தாங்க. ஜூலை மாதத்தில் வந்து நீங்கள் வந்து கௌரவ விரிவுரையாளருக்கு பணி பணி அனுபவ சான்றிதழ் மூலமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சரி பார்க்குறதுக்கான விஷயங்களை நாங்கள் தர்றோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போவும் ஜூலை மாதம் நடந்திருக்கு. இப்போ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி அது அது மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ எதுவுமே நடக்கலை. அப்படி பார்த்தா நான் ரெண்டு மாதம் கழித்து தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, டிஎன் செட்டு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீங்கள் இந்த இதில் நீங்கள் படித்து பார்த்தாங்களே உங்களுக்கு தெரியும். So assistant professor arts and science college டிஆர்பிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் நடத்தணும், இல்லை அதுக்கு முன்னதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செட் எக்ஸாமினேஷன் இன்னமும் நடக்கலை. ஸோ இப்போ அவங்க டிஎன் செட்டு பாஸ் பண்ணால் தான் இந்த எக்ஸாமில் வந்து அவங்க வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து அந்த போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை எழுத முடியும் அப்படின்னா இது ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, எக்ஸாம் எழுதுறதுக்கு இது ஒரு பாசிபிளாக இருக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டிஎன் செட் நடந்து முடித்த பிறகு தான் அந்த ஆர்ட்ஸ் டிஆர்பி கால்ஃபர் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இது மாதிரியான ரெண்டு முத்தியாசமான இருக்கிறதுனால ரெக்ரூட்மெண்ட்டுக்கு சொல்லப்பட்ட கால அளவுங்கிறதும் ரொம்ப இப்போ மாறிடுச்சு. ஏற்கனவே சொன்ன அளவை விட இப்போ ரொம்ப மாறிடுச்சு. இது ரிலேட்டடாக நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட வாட்ஸ்அப்லேயோ நமக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எப்போ சார் நடக்கும், எப்படி நடக்கும்னா, நமக்கு வந்து இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து நமக்கான ரெகுலர் எந்த நடக்கும், எது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறது வந்து நமக்குமே அது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஒரு இது கரெக்டான சொல்லப்பட்ட ரெக்ரூட்மெண்ட்டில் சொல்லப்பட்டது மாதிரி இந்த ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக அது நடந்திருக்கும். ஸோ இப்போ ஆகஸ்ட்டில் நடக்குமாங்கிறது ஒரு பெரிய குறி. ஏன்னா அடுத்த மாதம் தான் ஆகஸ்ட். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஜூலை வந்து நம்ம இப்போ பன்னெண்டு தேதியில் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்லாம் இப்போ நிறைய இடத்துல கொடுத்துருக்கணும், கைட்லைன்ஸ் பார்த்துருக்கணும். எதுவுமே இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கலை. நான் இன்னும் ரெண்டு மாதம் தள்ளி போகுமானா அதுவும் இப்போ தெரியல. இது இல்லாமல் கோர்ட்டில் இருக்கிற நிலுவையில் உள்ள வழக்குகள் அதுக்கு ஒரு சரியான தீர்ப்புகள் வந்தால் தான், தீர்ப்பின் பொறுத்து தான் நமக்கு வந்து எல்லா விஷயமும் மாறும். ஸோ தீர்ப்பை நம்ம ஃபாலோ பண்ணுறதா இல்லை எந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணுவாங்க, இது மாதிரி நிறைய சிக்கல் இருக்கிறதுனால டிஆர்பியை பொறுத்தளவு இப்போ அவ்வளோ குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பங்களை எப்படி எல்லாரும் சமாளிக்க போகிறாங்கங்கிறதும் பெரிய வியப்பாக தான் இருக்குது. அதனால் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கீப் கோயிங் that, எப்பயுமே விட்டுறாதீங்க. சில சமயம் சொன்ன மாதிரி ஆகஸ்ட்டில் நடந்தாலும் நடக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் கூட தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நான் போட்டிருக்கேன், கரெக்டாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.